வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. எதிர்பார்த்தது போலவே வேதாரண்யம் பகுதியில் மிரட்டல் தொடங்கிவிட்டது. ஓரிரு இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் காணப்பட்டது. குறிப்பாக வேதாரண்யம் ஒன்றியம், தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளில் தூறல் நனைத்தது அதிகாலையில். அதே போல இன்றைக்கு ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் தூறல் நனைக்கும். காலை பதினோரு மணிக்கு மேல் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் வரக்கூடிய குளிர்காற்று மழையாக மாறும். டெல்டா கடல் ஓரத்திலும் தென் மாவட்ட கடல் ஓரத்திலும் தூறல் நனைக்கும் மழை பொழிவாக ஒரு சில இடங்களில் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அறுவடையை பாதிக்காது. தொடர்ந்து நீங்கள் அறுவடையை செய்யலாம். ஆனால் மூடி பாதுகாப்பதற்கு முன் ஏற்பாட்டுடன் அறுவடை செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு ஒரு நாள் இந்த தூறல் மிரட்டல் இருக்கும் என்பதனால விற்பனைக்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கூடிய தானியங்களை மூடி பாதுகாத்திடுக. ஆனால் அச்சப்படும்படியாக தொடர் மழை பொழிவோ அடிக்கடி மழை பொழிவோ இருக்காது. இன்றைக்கு தொட்டதும் தொட்டதும் தொடங்குவதும் துளியும் தூறலும் இப்படித்தான் இருக்கும். மிரட்டும் வானிலை டெல்டா மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு காலைக்கு மேல் மதிய மாலையில இருக்கும். தூறலாம், நனைக்கலாம். ஆனால் அறுவடையை விரைந்து முடித்தல் நலம். நாளை இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை டெல்டா மாவட்டங்கள் கண்டிப்பாக நனைக்கும் மழை வந்துவிடும். லேசான மழைப்பொழிவு கூட ஆங்காங்கே இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை லேசான மழைக்கு வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை பொழிவிற்கு வாய்ப்பு. அதாவது இன்றைக்கு மிரட்டலும் தூறலும், நாளை லேசான மழை டெல்டா மாவட்டங்கள் உள்ளே கூட லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டாவின் உள்பகுதி மன்னார்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கூட தூறலாம், நனைக்கலாம். நாளை புதன்கிழமை தென் மாவட்டங்கள்ல புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மற்றும் விருதுநகர், சிவகங்கை, மதுரை மாவட்டங்களுக்கும் நாளை நனைக்கும் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு உறுதி. கடல் ஓரம், தென்கடலோரம் மிதமான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு. நாளை இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை.
இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கு மிதமான மழைப்பொழிவு சற்று பரவலாக இருக்கும். இருபத்தி ஏழு வியாழக்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று பரவலாக இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தென் மாவட்டங்கள்ல பரவலாக இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி தேனிக்கு தெற்கே கிழக்கே, கொடைக்கானல் மலைக்கு தெற்கே கிழக்கே, மதுரை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் உட்பட இருபத்தி ஏழாம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறது. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று வடக்கே இருக்கக்கூடிய கடலூர் மற்றும் புதுச்சேரி இந்த பகுதிக்கும், கடலூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கடலோர அதாவது கடலோர கடலோரம், கடலோர கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்தின் கடல் ஓரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை திருவள்ளூருக்கு கூட மிரட்டல் தூறல் இருக்கலாம் இருபத்தி ஏழாம் தேதி. இருபத்தி எட்டாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை. வெள்ளிக்கிழமை ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் அன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை இரவுக்குள் எட்டி பிடிக்கும். கடலோரம் அதிகாலை இருக்கும். தினசரி இன்று வந்தது போல் தினசரி அதிகாலை நேரத்தில் டெல்டாவிற்கும் தென்கடலோரத்திற்கும் தொடங்கி சற்று உள்ளே காலை வந்து கொடுத்து மதிய மாலையில உள்ளே மழைப்பொழிவை கொடுத்து இறுதியாக கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு நள்ளிரவு முன்னிரவு அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் இருபத்தி எட்டாம் தேதி. மார்ச் ஒன்று ரெண்டு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அதேபோல் வானிலை. ஆக இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளிலே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கிய இடத்தில் அடுத்தடுத்த மணி நேரங்களிலேயோ அல்லது அடுத்தடுத்த நாட்களிலேயோ இருபத்தி எட்டோ அல்லது மார்ச் ஒன்றோ இரண்டோ மூன்று நாட்களில் ஒரு நாள் உங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரம் தாண்டி கர்நாடகாவின் தெற்கு பகுதிக்கும் ஆந்திராவின் தெற்கு ஓரத்திற்கும் தமிழ்நாடு எல்லையோரத்திற்கும் மழை பொழிவு கொடுக்கும் என்பதனால அது நனைக்கும் மழை தூறல் மழை பொழிவாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒதுக்குதலும் இருக்கும், ஒதுக்குதல் இல்லாமல் இருக்காது. நிகழ்வு நேரடியாக தமிழ்நாடு கடக்கவில்லை. இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகரப்போகிறது. இது கிழக்கு மற்றும் வடகிழக்கு வடக்கு தென் தெற்கு காற்று நீராவி காற்று தமிழ்நாட்டிலே ஏற்றப்போகிறது. தெற்கு நீராவி காற்று ஏறுமிடம் இலங்கைக்கும் தென் தமிழ்நாட்டிற்கும். இதன் காரணமாக தென் தமிழ்நாட்டிற்கு அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், உள்ளே தென்காசி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை மாவட்டங்களுக்கு நல்ல மழை காத்திருக்கிறது. நம்பர் ஒன் இடத்தை மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி பிடிக்கும். நான்கு நாட்களுக்குமே மழை உண்டு. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று, ரெண்டு ஆகிய அனைத்து நாட்களுக்குமே மாஞ்சோலை உண்டு. மார்ச் மூன்றாம் தேதியும் மாஞ்சோலை காக்காட்சி உண்டு. தென் மாவட்டங்களில் இருபத்தி ஏழு, இருபத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று, ரெண்டு ஆகிய தேதிகளிலே பரவலான மழை வாய்ப்பு இருக்கிறது. இதுல இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று, ரெண்டு ஆகிய நான்கு நாட்கள் தென் மாவட்டங்களில் பரவலாக மழை இருக்கும் பொழுது ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவும் வாய்ப்பு தருகிறது. பரவலாக மழையும் ஆங்காங்கே கனமழையும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது தென் மாவட்டங்களிலே. இந்த மழைப்பொழிவு நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இருபத்தி எட்டு இருபத்தி சாரி இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளிலே எட்டு பிடிக்கும். இருபத்தி ஏழு எட்டி பிடிக்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி கிடைக்காவிட்டால் இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளிலே நீலகிரி வரை எட்டி பிடிக்கும். அப்பொழுது ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் கரூர், நாமக்கல், சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தின் மேற்கு ஓரத்திற்கும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் மழை பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே ஏற்ற இறக்கத்துடன் ஒரு இடங்கள்ல நனைக்கும், ஒரு இடத்துல தூரம், ஒரு இடத்துல ஒரு சென்டிமீட்டர் பெய்யும், ஒரு இடத்துல ரெண்டு சென்டிமீட்டர் பெய்யும், ஒரு ஒரு மழை பெய்யும். இப்படி மழை பொழிவு ஒவ்வொரு இடத்திற்கும் ஏற்ற இறக்கத்துடனும் இருக்கும். கண்டிப்பாக இருபத்தி எட்டு பிப்ரவரி மார்ச் ஒன்று ரெண்டு பரவலாக பெய்யும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் வடகோடி பகுதி நீலகிரி வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கக்கூடிய நாட்களிலே மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட பவானிசாகர் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியில நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை என்பது இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு. உள்ளே முன்னேறி பொழியக்கூடிய நாள் இருபத்தி ஏழு, கடலோரம் உள்ளே தொடங்கக்கூடிய நாள் இருபத்தி ஆறு, மிரட்டும் வானிலை இருபத்தி ஐந்து. தூறலாம் நனைக்கலாம் டெல்டா தென் கடலோரம். புரிந்து கொள்ளுங்கள். அறுவடை விவசாயிகள் அச்சமின்றி அறுவடை செய்யுங்கள். அறுவடைக்கு தயாராக இருப்பதை மட்டும் அறுவடை செய்யுங்கள். அறுவடைக்கு முதிராத நெல் தானியங்களை இந்த மழைப்பொழிவு முடிந்து மூன்றாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை ஒரு இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியில காய வைத்து பிறகு நிலமே பக்குவம் அடைந்த பிறகு எந்திரங்களை இறக்கி நீங்கள் அறுவடை செய்யலாம். அச்சமோ பீதியோ கொள்ள வேண்டாம். ஆனால் மழைப்பொழிவு இருக்கிறது. மழையை மழைப்பொழிவு எப்படி என்பதை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்கவும், துல்லியம் அறிந்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.